Welcome to Sai Tex. இன்னைக்கு காட்டன் சாரிலேயே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனை கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ இந்த வீடியோல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாருமே கலெக்ஷன் பத்தின உங்க கமெண்ட்ஸ், வேற என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், நம்ம சாய் டெக்ஸோட சர்வீஸ் இல்ல நம்ம கலெக்ஷன்ஸ் நீங்க வாங்கியிருக்கீங்க இல்லையா, அதோட குவாலிட்டி, இந்த மாதிரி எந்த கமெண்ட்ஸா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சூப்பரான ஒரு பியூர் காட்டன் சாரியில பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா மெட்டீரியல் உங்களுக்கு hundred percent pure cotton saree. Double சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்மால் கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். நிறைய பேர் வந்து ஸ்மால் பார்டர் வச்சு கேட்டிருக்கீங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். பாந்தினி டிசைனுமே இருக்கு உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே. அதுக்கப்புறம் இந்த ஷிபோரி பேட்டர்னும் வச்சு வந்திருக்குங்க. சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. ஆபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப ஒரு சூட்டபிளான ஒரு கலெக்ஷன். உங்களுக்கு பாந்தினி பிரிண்ட்டும் சிபோரியும் வச்சு வந்திருக்குங்க. இது பாத்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன் சூப்பரான ஒரு பாந்தினி டிசைன்ல வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த saree five point five metre இருக்கு. பிளவுஸ் செப்பரேட்டா வருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு சூப்பரான ஒரு பிளவுஸ். பிளவுஸ்லயுமே பாத்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு பார்டர் வச்சு வந்திருக்கு. கோல்டன் ஜரி பார்டரும் இருக்குங்க. இந்த சாரியோட கலர்ல உங்களுக்கு பார்டருமே வச்சு வந்திருக்கு. சூப்பரான ஒரு வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட்டு வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். Five fifty with free shipping. Black with mustard எல்லோல shibori pattern வச்சு வந்திருக்கு. பாந்தினி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷ் கலர்ல இந்த பாந்தினி பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல குரூப்ல போட்டிருந்தோம். நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ஸோ வாங்கினவங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாந்தினி டிசைனும் சிபோரி பேட்டர்னும் வச்ச ஒரு பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். சாரியோட பல்லு போர்ஷன் மஸ்டர்டு எல்லோல உங்களுக்கு மேட்சிங் பிளவுஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர்ல இருக்கு. எல்லோ வித் ரெட் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட சூப்பரான ஒரு பாந்தினி டிசைன்ல கொண்டு வந்திருக்கோம். பியூர் காட்டன் சாரீங்க. இதுல உங்களுக்கு இந்த பார்டர்லயுமே பாத்தீங்கன்னா டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. சாரியோட ஃபுல் வியூ சூப்பரான ஒரு ஆஃபீஸ் வேர் கலெக்ஷனுங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு matching blouse purple colour, dark purple கலர்ல இருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate five fifty with free shipping. Pure cotton சாரிலேயே உங்களுக்கு bandhani design with shibori pattern வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பியூர் காட்டன் சாரியில ஒரு bandhani collection with blouse collections. Blouse பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டா வருது. பிளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. கீழுமே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லயுமே வந்திருக்குங்க. இங்க பாருங்க, டபுள் சைடுமே இந்த மாதிரி கோல்டன் ஜரி பார்டரும் வந்திருக்குங்க. உங்களுக்கு ஸ்லீவ்க்கு இந்த மாதிரி வச்சு வந்திருக்கு. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate five fifty with free shipping. Pure cotton சாரியில உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். பியூர் காட்டன் சாரீ வித் வந்து உங்களுக்கு ஒரு கோல்டன் ஜரி பார்டருமே வச்சு வந்திருக்கு. ஸ்மால் ஜரி பார்டருங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சாஃப்டா இருக்குங்க. பாந்தினி டிசைனோட கொண்டு வந்திருக்கோம் இந்த கலெக்ஷன். கூடவே உங்களுக்கு இங்க நடுவுல பாத்தீங்கன்னா ஷிபோரி பேட்டர்னுமே வந்திருக்கு. சாரியோட பல்லு போர்ஷன். ஸோ நம்ம Sai Texல இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துட்டே இருக்கும் வீடியோ. நம்ம பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த கலெக்ஷனுமே கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர் வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டா யூனிக்கா இருக்குங்க. எல்லோவும் இல்லாம ஒரு கிரீனும் இல்லாம ஒரு மிக்சடான ஒரு கலரா இருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட் கலருங்க. ஸோ இந்த சாரியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷிபோரியில இருக்குது இல்லைங்களா, அதுல வந்து உங்களுக்கு பல்லுவும் பிளவுஸுமே வந்துடுது. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்கு. நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம குரூப்லயுமே போட்டிருந்தோம். நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னா த்ரீ சாரி ஃபோர் சாரி வாங்கியிருந்தீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். குரூப்போட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன். மறக்காம போய் ஜாயின் பண்ணிக்கோங்க.
டார்க் கிரீன் வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷனோட இருக்கு. இந்த சாரியில பாத்தீங்கன்னா ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி பாந்தினி டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. கூடவே வந்து ஷிபோரி பேட்டர்னும் வச்சு வந்திருக்குங்க. நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல இந்த கலெக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம போட்டிருக்கோம். சூப்பரான ஒரு பியூர் காட்டன் saree. Office வேர்க்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன்ஸ் போகணுன்னாலும் கூட நீங்க டக்குன்னு எடுத்து வியர் பண்ற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஃபைவ் ஃபிஃப்டி சாரியோட ரேட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நேவி ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது பியூர் காட்டன் சாரிலேயே ஜரி பார்டர் வச்ச ஒரு collections. Hundred percent pure cotton saree. அதுல வந்து பாந்தினி டிசைன் வச்ச கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல பாந்தினில நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம இப்ப புதுசா கொண்டு வந்திருக்கோங்க. இது வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கோம் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ எந்த சாரீ வேணுமோ நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பிளவுஸ் வந்துருது. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் பாத்தீங்கன்னா செப்பரேட்டா வருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுமே வந்துருது. With blouse collections with free ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.